கிளாம்பாக்கத்தில் சிலர் திட்டமிட்டு பிரச்சினை செய்து வருவதாக சந்தேகிப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் Sivasankar தெரிவித்துள்ளார்.
இந்த 12 மணிக்கு மேலே வந்து ஒரு 200 பேர் 100 திடீரென்று வந்து நின்று கொண்டு இந்த பிரச்சனையை செய்வது என்பது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செய்வதாகத்தான் தோன்றுகிறது. காரணம், நேற்று இன்னொரு செய்தி, ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் நீதிமன்றத்தை நாடி அவர்கள் கோயம்பேட்டிலிருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதிலே இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அவர்களுக்கான சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று போக்குவரத்துறைக்கு கருத்து வழங்கினார்கள். அந்த அடிப்படையில் ஆம்னி பேருந்து இயங்குகின்ற பொழுது இந்த முடிச்சூர் ஆம்னி பேருந்து நிறுத்தம் தயாராகின்ற வரை அவருடைய பணிமனையிலிருந்து இயக்குவதற்கு அனுமதித்து அதற்கு பிக்கப் பாயிண்ட் என்று பயணிகளை ஏற்றுவதற்கு சூரப்பட்டு மற்றும் போரூர் டோல்கேட் இரண்டு இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதல்லாமல் அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அவருடைய பேருந்தை நிறுத்துகின்ற இடத்திலிருந்து கிளம்பும் போது அங்கே ஏற்றிக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு பொருள்பட அந்த ஒரு வரி இருப்பதைத்தான் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் வேறு விதமாக எடுத்து கூறுகிறார்கள். ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த பேருந்துகள் அந்த பணிமனையிலிருந்து இயங்கட்டும், இங்கே முடிச்சூரில் அவர்களுக்கான வசதி ஏற்படுகிற விரை என்கின்ற அந்த கட்டத்தில் தான் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் கோயம்பேடு பேருந்து நிலையம் இயங்க துவங்கிவிட்டது போன்ற ஒரு தோற்றத்தை ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் குறிப்பிட்ட சிலர் ஏற்படுத்த முனைகிறார்கள். ஏனென்றால் 585 அதிகபட்சமாக ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் குறைவாகத்தான் இருக்கும், லீன் டேஸ்ன்னு சொல்ற நாட்கள்ல. இந்த அதிகபட்சமாக இயக்குகின்ற பொழுதும் 300 பேருந்துகள் இங்கே நேற்றையிலிருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மீதி பேருந்துகள் தான் தங்களுடைய பணிமனை கோயம்பேடை சுற்றி இருப்பதாக சொல்லிக்கொண்டு போகிறார்கள். எனவே பெரும்பான்மையான ஆம்னி பேருந்துகள் இங்கே இருக்கின்ற நிலையில் ஒரு பாதிக்கும் குறைவாக இருக்கிறவர்கள் ஏதோ கோயம்பேடு பேருந்து நிறுத்தத்தை மீண்டும் இயக்குவதற்கு ஆணை வந்தது போல ஒரு தவறான செய்தியை பரப்பி வருகிற அதே வேளையில் இங்கே அரசு பேருந்துகள் குறைவாக இருக்கிறது என்ற செய்தியை பரப்பினால் அவர்கள் மீண்டும் ஆம்னி பேருந்துக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையில் செய்கிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு எழுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.